அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அதற்கு அடுத்த கட்டமாக ஒரு மனிதனுடைய மானத்தை பாதுகாப்பதற்கு, ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்கு இஸ்லாம் ஒரு சில விடயங்களை ஹராமாக்கி இருக்கிறது, ஒரு சில விடயங்களை மிகவுமே வலியுறுத்தி இருக்கிறது. இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கின்ற மிக முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால் புறம் பேசுதல். புறம் பேசுதல். இந்த புறத்தை இஸ்லாம் பெரும் பாவங்களில் ஒரு பாவமாக ஆக்கி நரக தண்டனையை தெளிவாக சொல்லப்பட்ட ஒரு பாவமாகவும் இஸ்லாம் ஆக்கி வைத்திருக்கிறது. புறம் என்று சொன்னால் என்ன? ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்ற குறையை, ஒரு மனிதன் செய்த தவறை அவன் அல்லாத வேறொருவரிடத்தில் சொல்வது புறம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களிடத்திலே கேட்கிறார்கள், அத்ததுரூன மல் கீபா, புறம் என்று சொன்னால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் தான் தெரியும். அப்பொழுது நபிகளார் சொன்னார்கள், திக்ருக அஹாக பிமா யக்ரஹ, உன்னுடைய சகோதரன் வெறுக்கக்கூடிய ஒன்றை நீ பேசுவதுதான் புறம் என்று சொன்னார்கள். உடனே நபித்தோழர்கள் கேட்டார்கள், அஃபரஐத இன்கான ஃபீ அஹீமா அகூல், நான் சொல்லுகின்ற அந்த குறை, நான் சொல்லுகின்ற அந்த விடயம் என்னுடைய சகோதரனிடத்தில் இருந்தாலுமா என்று கேட்டார்கள். நம்மளும் அப்படித்தானே, இருக்கிறதா தானே பேசினோம், இல்லாததையா பேசினோம், செஞ்சதைத்தானே பேசினோம், இல்லாததையா பேசினோம், கண்ணால கண்டதை தானே பேசினோம், இல்லாததையா பேசினோம் என்று ஒரு மனிதனிடத்தில் இருக்கிறதைத்தான் பேசுகிறோம் என்று திருப்தி அடைகிறோம். நபிகளாரிடத்தில் கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதரே, நாங்கள் பேசுகின்ற குறை சம்பந்தப்பட்ட மனிதனிடத்தில் இருந்தாலுமா என்று கேட்ட பொழுது நபிகளார் தெளிவாக சொன்னார்கள், இன்கான ஃபீஹி மா தகுல் ஃபகத் இக்தபத்தஹு, நீ சொல்லுகின்ற விடயம் அவனிடத்தில் இருந்தால்தான் நீ பேசியது புறம். வ இன்லம் யகுன் ஃபீஹி ஃபகத் பஹத்தஹு, நீ சொல்லுகிற விடயம் அவனிடத்தில் இல்லை என்று சொன்னால் நீ படுதூறு சொல்லிவிட்டாய் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, சமூகத்திலே கண்ணியத்தோடும் மதிப்போடும் இருக்கக்கூடிய ஒருவர் என்ன செய்கிறார்? தனிமையிலே அமர்ந்து சிகரெட்டு குடித்துக் கொண்டிருக்கிறார். சிகரெட்டு குடிக்கிறது பாவம், ஹராம், அது வேறு. ஏதோ மனிதன் என்ற அடிப்படையில் இந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார். நீங்க ரெண்டு பேரும் கண்டுட்டீங்க, அவர் உண்மையிலே செஞ்சதை நீங்க கண்ணால கண்டீங்க. கண்டா உங்களோட கடமை என்ன தெரியுமா? அவர் சிகரெட்டு குடிப்பவர் என்று சொல்லி ஊர் முழுக்க பெரடிக்கிறதல்ல. அவர்கிட்ட போய் நீங்க செய்யறது பாவம், நீங்க செய்யறது தவறு, நீங்க செய்யறது ஹராம் என்று அவர்கிட்ட தான் அட்வைஸ் பண்ண வேண்டுமே அல்லாமல் நீங்க கண்ணால கண்டதை போய் ரெண்டு பேர்ட்ட சொல்றீங்க, அவர் யார் தெரியுமா, நேத்து தான் கண்டேன் அவர் சிகரெட் குடிக்கிறத, இப்படி கதைச்சிங்கன்னு சொன்னா இதுதான் புறம், இதுதான் புறம். அன்பார்ந்தவர்களே, ஒரு பள்ளி நிர்வாகி அல்லது பள்ளியில தொழுவிக்கிற ஹஸ்ரத்தா இருக்கட்டுமே, சும்மா வச்சுக்கொள்றேன் உதாரணத்துக்கு, ஏண்டா சமூகத்தில் அவங்க தானே கண்ணியப்படுத்தப்படுற ஆட்கள். என்ன செய்யறாங்க, ஒரு நாள் நீங்க அப்படி போறீங்க, அவர் போன்ல கையை வச்சு படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
போன்ல படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறார், கண்ணால காண்றீங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, உங்களோட கடமை என்ன தெரியுமா? நேரடியா அவர்கிட்ட போய், நீங்க 5 நேரம் தொழுவிக்கிறவரு, நீங்க மிம்பர்ல ஏறுறவரு, நீங்க சமூகத்துல மதிப்புள்ளவரு, நீங்க பள்ளியை நிர்வகிக்கிறவரு, இதெல்லாம் அவருக்குள்ள சிறப்பை சொல்லி, நீங்கள் இந்த ஹராத்தை செய்யலாமா, நீங்கள் இந்த பாவத்தை செய்யலாமான்னு அவருக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணினால் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. நீங்கள் தஅவா பணியை சரியாக செய்தவர். அவர் படம் பார்க்கிறத கண்ணால கண்டு போட்டு நீங்க போய் என்ன தெரியுமா செய்றீங்க? ஊர் முழுக்க சொல்லி திரியுறீங்க. அவர் யார் தெரியுமா? நேத்து அவர் படம் பார்க்கறத கண்டேன், பாட்டு கேட்கறத நானும் என்ன செஞ்சேன், பார்த்தேன். இத 10 பேர்கிட்ட நீங்க சொல்லி தெரிஞ்சீங்கன்னு சொன்னா இதுதான் புறம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, புறம் அனுமதிக்கப்பட்ட ஒரு சில இடங்கள் இருக்குது. எப்படி? ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறினால சமூகத்துக்கு பாதிப்பு வருமாக இருந்தா, நல்லா விளங்கிக்கங்க, ஒரு மனிதன் செய்கிற தவறினால சமூகத்துக்கு பாதிப்பு வருமாக இருந்தால், மார்க்கத்துக்கு பாதிப்பு வருமாக இருந்தால், அதைத்தான் என்ன செய்யலாம், சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட சொல்லலாம். உதாரணமா, நான் மிகப்பெரிய ஏமாத்துக்காரன் வைங்க, 10 பேர பணத்தை எடுத்து பொல்லு வச்சு ஆண்டு வைங்க. இப்ப நான் போய் இன்னும் 10 பேர்ல கடன் கேட்பேன் விளங்குதா? என்ன செய்யலாம்? நான் யாருக்கிட்ட போய் கடன் கேட்கிறேன் விளங்குதோ அவருக்கிட்ட போய் சொன்னா இவருக்கு கொடுக்கறத பார்த்து கேட்டு கொடுங்க. விளங்குதா? என்னால ஒரு மனிதன் பாதிக்கப்படுவாரா, அவர்கிட்ட மட்டும் போய் சொல்லலாம். என்னால் ஒரு சமூகம் பாதிக்கப்படுமா, அந்த சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இது சமூகத்து தீமைகளை அல்லாமல் என்னுடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட தவறுகளை, என்னோடு சம்பந்தப்பட்ட குற்றங்களை நீங்க போய் 2 பேர்கிட்ட சொல்றது, அது என்ன செய்யும்? புறம் பேசிய குற்றத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? ஈமான் கொண்ட விசுவாசிகளை என்று அழைத்து சொல்கிறான். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம், உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமூஹு. அல்லாஹ் கேட்கிறான், உங்களுடைய சகோதரன் மரணித்திருக்கின்ற நிலையிலே அவனுடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிட விரும்புவீர்களா? ஃபகரிஹ்துமூஹு, அதை நீங்கள் வெறுத்து விடுவீர்கள் அல்லவா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படியானால் ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்ற குறையை அவனல்லாத வேறொருவரிடத்தில் போய் சொல்லுவது எவ்வளவு பாரதூரமானது தெரியுமா? அந்த மனிதனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமன். அல்லாஹு அக்பர். சாப்பிடுவோமா? செத்த மாட்டோட இறைச்சியே நம்ம சாப்பிட மாட்டோம், அப்படிதானே? செத்த கோழியோட இறைச்சியே நம்ம சாப்பிட மாட்டோம். அப்படிப்பட்ட ஆட்கள் நம்ம. ஆனால் எங்களை அறியாமல் மனித மாமிசங்களை சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் அது எவ்வளவு மோசமான, எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வேலை என்று பாருங்கள். நம்ம எல்லாருக்கிட்டும் அந்த பழக்கம் இருக்குது, அப்படித்தானே?
அடுத்த மனுஷனை பத்தி சும்மா கதைச்சுக்கிட்டு இருக்கிறது, மூன்றாவது மனுஷனை பத்தி சும்மா அலசி ஆராயிறது. இது மிகப்பெரிய பாவம் சகோதரர்களே. இது நமக்கிட்ட சாதாரணமாக இருக்கிறது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்ற குறையை, ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்ற தவறை அவனல்லாத ஒரு மனிதனிடத்தில் போய் சொல்லுவது அவனுடைய மானத்தை சீரழிப்பதற்காக, அவனை அவமானப்படுத்துவதற்காக. இதுதான் புறம் என்பதை மறந்துவிடக் கூடாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிஅராஜுடைய பயணத்தின் பொழுது ஒரு கூட்டம் தண்டிக்கப்படுகின்ற காட்சி எனக்கு காட்டப்பட்டது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மிஅராஜுடைய பயணத்தின் பொழுது ஒரு கூட்டம் தண்டிக்கப்படுகின்ற காட்சி எனக்கு காட்டப்பட்டது. எப்படி காட்டப்பட்டது தெரியுமா? அவர்களுடைய நகங்கள் எல்லாம் செம்பினால் ஆக்கப்பட்டிருக்கிறது, செம்பு. அந்த நகத்தால் என்ன செய்றாங்க தெரியுமா? அவர்களுடைய முகப்பகுதிகளையும் நெஞ்சு பகுதிகளையும் கீறி கிழித்துக் கொள்ளுகிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இந்த அளவு கொடுமைப்படுத்தப்படுற இந்த சமூகம் யார் என்று கேட்ட பொழுது மலக்குமார்கள் நபிகளாருக்கு சொல்லிக் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? இவர்கள்தான் உலகத்திலே எப்படி ஹதீஸ்ல வருது தெரியுமா? ஹாஉலா இல்லதீன யஅகுலூன லுஹூமன் நாஸ், இவர்கள்தான் உலகத்திலே மனித மாமிசம் சாப்பிட்டவர்கள். வயகஊன ஃபீ அஅராதிஹிம், அவர்களுடைய மானத்திலே கையடித்தவர்கள். அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எவ்வளவு படு மோசமான ஒரு வேலை என்று பாருங்கள். மறுமையில் தண்டிக்கப்படுவதற்கு காரணமே எப்படி தெரியுமா சொல்லப்படுகிறது? இவர் மனித மாமிசம் சாப்பிட்டவர், மனிதர்களுடைய மானத்தில் கையடித்தவர். எவ்வளவு பாரதூரமானது என்று பாருங்க அன்பார்ந்தவர்களே. எனவே உலகத்திலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாவத்திற்கு கபரின் நரகத்தில் இதுதான் தண்டனை என்று தெளிவாக சொல்லி தந்திருந்தால் அது பெரும் பாவங்கள் பட்டியலிலே வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு பாவம் தான் ஒரு மனிதனுடைய குறையை, ஒரு மனிதனோடு சம்பந்தப்பட்ட குறையை, ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்ற குறையை மற்றவர்கள்ட்ட போய் சொல்லித் திரிவதுதான் புறம். அது மிக பெரும் பாவங்களில் ஒரு பாவம் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எனவே சகோதரர்களே, எங்களிடத்தில் வர வேண்டிய பண்பு என்ன தெரியுமா? எங்களிடத்தில் வர வேண்டிய பழக்கம் என்ன தெரியுமா? யார் தவறு செய்கிறாரோ, யார் பிழை செய்கிறாரோ அவரை நேரடியாக சென்று திருத்த வேண்டுமே அல்லாமல் 10 பேருக்கிட்ட போய் சொல்ற பழக்கம் இருக்கவே கூடாது. ஆனா நீங்க நினைக்கிறீங்க, என்னைய விட இவர்கிட்ட சொன்னா இவர் திருத்துவாரு அப்படின்னு நீங்க விளங்கினா என்ன செய்யலாம்? திருத்தணும்ன்ற நோக்கத்துல சம்பந்தப்பட்டவர்கிட்ட அந்த செய்தியை சொல்லலாம். அவர்கிட்ட போய் குறை கதைக்கிறதுக்கு சொல்லக்கூடாது. அவர் போய் என்ன செய்யணும்? திருத்துற நிலையில உள்ளவர்கிட்ட போய் சொல்லலாம். உதாரணமா உங்களோட மகன் ஒரு பிழைய சொல்றாருன்னு வைங்க, உங்களோட பேச்ச கேட்கிறாரு இல்ல, அப்ப என்ன செய்யலாம்? அவர் நல்ல ஒரு மௌலவியோட நெருக்கமா இருக்கிறாரு, அல்லது ஒரு சமூகத்தில் ஒரு மனிதரோட நல்ல நெருக்கமா இருக்கிறாரு, அவர்கிட்ட சொல்லி உங்களோட மகனை திருத்த முடியும்னு சொன்னா என்ன செய்யலாம்? உங்களோட மகனை பத்தி அவர்கிட்ட சொல்லி, ஏண்ட மகன் இப்படி ஒரு தவறை செய்யறாரு, நீங்க ஒரு புத்திமதியை சொல்லுங்க, நீங்க ஒரு அட்வைஸ சொல்லுங்க, நீங்க ஒரு அறிவுரையை சொல்லுங்கன்னு என்ன செய்யலாம்?
இது அல்லாம ஒரு மனிதனை கீழ்த்தரமாக்குறதுக்கு, ஒரு மனிதனை கொச்சைப்படுத்துவதற்காக, ஒரு மனிதனை கேவலப்படுத்துவதற்காக தகவல் பரிமாற்றம் செய்யக்கூடாது. அது பெரும் பாவங்களில் உள்ளது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, புறம் என்பது ஒரு சில இடங்களில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஹதீஸ் ஆதாரங்களோடு தேடி படித்துக் கொள்ளுங்கள். பொதுவாகவே நானும் நீங்களும் விளங்க வேண்டிய அம்சம், ஒரு மனிதனுடைய குறையை அவனல்லாத ஒரு மனிதனிடத்தில் போய் சொல்லுவது பெரும் பாவங்களில் உள்ளது என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது.